ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். நம்ம செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வெத்தலை வந்து ரெண்டு வெத்தலையை இது மாதிரி கழுவி கிள்ளி வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து நம்ம சீரம் தயாரிக்கிறோம். நல்லா நல்லா முடி வளரட்டும் அப்படிங்கிறதுக்காக. இந்த வெள்ளை முடியெல்லாம் வராமல் இருக்குமா, இது மாதிரி கொட்டுறக்கல்ல போட்டு நல்லா நசுக்கிக்கோங்க. நல்லா நசுக்கி இந்த சாறு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா சாறு எடுத்து நல்லா புழிஞ்சிக்கோங்க. இந்த தண்ணி நல்லா வரும், கிடைக்கும். இந்த தண்ணி கிடச்சது, இது வெங்காய தண்ணி. இது கிடச்ச உடனே அதுக்கப்புறம் நம்ம இந்த வெத்தலையும் போட்டு அடிச்சுக்கலாம். வெத்தலை சாறையும் நல்லா இறுக்கி புழிஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா புழிஞ்சிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி தண்ணி கிடைக்கும். இந்த தண்ணியில் நம்ம வந்து செக்கு தேங்காய் எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறேன். அதில் வந்து 2-3 சொட்டு ஊற்றிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து தலைக்கு நல்லா அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா முடி நல்லா கருப்பாக வளரும்னு நானும் யூடியூப்பில் தான் பார்த்தேன். சரி, நம்மளும் செஞ்சு நம்ம பையனுக்கெல்லாம் முடி கருப்பாக வளரட்டும் அப்படின்னு செஞ்சிட்ருக்கேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த தண்ணியை அப்படியே நம்ம வந்து தலைக்கு தடவிக்கணும். தடவிக்கிட்டு எங்கெங்கே சொட்டையாக இருக்குதோ அது கூட செய்யலாம். இந்த வெங்காய கிருமி வந்து நம்ம நல்லா இந்த அரிப்பு நமைச்செல்லாம் மண்டையில் இருக்கும். அது அந்த கிருமியெல்லாம் அழித்து வெளியே கொண்டு வந்துடும். அதனால் இந்த மாதிரி நீங்களே ட்ரை பண்ணுங்கள். இது தேங்காய் எண்ணெய் ஊற்றுறதுனால நல்லா ஒட்டும். இந்த தண்ணி வந்து நம்ம தலையில் ஒட்டிக்கும். அதுக்காக தான் இதை நம்ம ட்ரை பண்ணுறோம். தேங்காய் எண்ணெய் ஒரு சொட்டு வைக்கிறோம். அப்போ நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். வெத்தலை கிடச்சா ஒரு இது ட்ரை பண்ணலாமே. ஒரு சின்ன வெங்காயம் எப்போவுமே நார்மலாக நம்ம வீட்டில் தானே இருக்கும். நல்லா இடித்து நல்லா சாறு எடுத்துக்கலாம். ரெண்டையுமே இடித்து சாறு எடுத்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கெங்கே சொட்டையாக இருக்குதோ அங்கே எல்லாம் அப்பிக்கிட்டோம்னா வெங்காயச்சாறும் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா வேலை செய்யும். அந்த மண்டையில் இருக்கிற கிருமியெல்லாம் அழித்து நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you friends. Next வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்ங்க.